உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை பிரதமை திதி இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமம் போல மாலை ஆறு ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. கடந்த கால அனுபவங்கள் சில நேரங்களில் உங்கள் நம்பிக்கையை சற்று பாதித்திருக்கலாம். அதனால் இன்று நீங்கள் எந்த செயலிலும் அதே உற்சாகத்தையும் திருப்தியையும் காண முடியாமல் போவீர்கள். ஆனால் கவலைப்படாதீர்கள், இது ஒரு தற்காலிக நிலைமையாகும். விரைவில் உங்கள் உள்ளார்ந்த வலிமை மீண்டும் எழும்பி தைரியம் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட நீங்கள் தயாராக இருப்பீர்கள். புதிய தொழில் முனைவு தேர்வுகள் மற்றும் வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு புதிய பாதைகளை திறக்கும். அதே நேரத்தில் மன அமைதி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சூழலும் உண்டாகும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி மற்றும் ஆழமான உறவுகளை அனுபவிக்கவும். புதிய அறிவை கற்றுக்கொள்வதில் அல்லது உயர் கல்விக்கு பயணம் செய்வதில் தயக்கம் கொள்ள வேண்டாம். அன்பானவர்களுடன் கழிக்கும் நேரம் இன்று உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் வழங்கும். சிறிய தடைகள் அல்லது சிக்கல்கள் வரலாம், ஆனால் அவற்றை எதிர்கொண்டு தீர்வுகளை உருவாக்குவதில் உங்கள் திறனை காட்டுங்கள். இன்று எந்தவிதமான மோசமான பழக்கங்களிலிருந்தும் தூரமாக இருங்கள். ஏனென்றால் நாளை உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகவும் ஒவ்வொரு சவாலும் எளிதாகவும் தோன்றும் என்கிறது. இன்று நீங்கள் ஒவ்வொரு செயலையும் எண்ணி அதற்கேற்ற வேகத்துடன் முன்னேறுவதற்கான நாள். உடல்நலம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சில பழைய நோய்கள் மீண்டும் காட்டம் தரக்கூடும். எனவே சுய பராமரிப்பு முக்கியம். தினசரி வேகம் மற்றும் அவசரம் உங்கள் பாதையை நிரப்பினாலும் அதே சமயம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் குழந்தைக்கு சிறப்பான பரிசை கொடுக்க வாய்ப்பு வரும். மேலும் புதிய வீடு வாங்கும் கனவு அல்லது முக்கிய முதலீட்டின் வாய்ப்பும் நெருக்கமாகும். செலவுகள் சில அளவில் கவலை தரலாம். எனவே வருமானமும் செலவுகளும் சமநிலையில் இருக்குமாறு கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் புதிய விருந்தினர் வரவேற்கப்படலாம். உறவுகள் மேலும் இனிமையோடு தொடரும். அறிவுத்திறன் மற்றும் சிந்தனை சக்தியை பயன்படுத்துவது மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு நன்மை தரும். பழைய நண்பரை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. இது மனத்தில் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். பணியிடத்தில் உழைப்பும் சுறுசுறுப்பும் புதிய திட்டங்கள் மற்றும் வேலையை தொடங்க உதவும். வாழ்க்கையின் வசதிகள் அதிகரிக்கும் அறிகுறிகள் இன்று தெளிவாக தெரியும். வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் புரிதலும் நல்லிணக்கமும் இருக்கும். இது உறவுகளில் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் வழங்கும். இன்று உங்கள் தினம் ஒவ்வொரு செயலையும் அறிவோடும் மனப்பூர்வமோ அணுகி முடிக்கச் சோறுகும் சவால்களால் நிரம்பியதாக இருக்கும். உங்கள் தாராள மனம் மற்றும் சகிப்புத்தன்மையை நிலைநாட்டுவது முக்கியம். ஏனெனில் சிலர் இதை தவறாக பயன்படுத்தக்கூடும். குழந்தைகளின் சிறந்த சாதனைகள் உங்கள் மனதை அமைதியோடு மகிழ்ச்சியோடும் நிரப்பும். மேலும் நாள் முழுவதும் பல வாய்ப்புகள் மற்றும் விருப்பங்கள் உங்கள் முன்னிலையில் தோன்றும். ஆனால் சரியான முடிவை எடுப்பது சற்று சவாலானதாக இருக்கும். குடும்ப உறவுகளில் குறைந்த அளவு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதனால் பொறுமை மற்றும் சமநிலை மிக அவசியம்.
பெரியவர்கள் வழங்கும் அறிவுரை உங்கள் பாதையை எளிதாக்கும். உறவுகளில் நம்பிக்கையையும் புரிதலையும் வளர்த்து கொள்வது இன்று முக்கியம். பணியிடத்தில் புதிய திட்டங்கள் மற்றும் வாய்ப்புகள் தோன்றினாலும் அவற்றில் ஒவ்வொன்றும் நன்மை தரும் என்று சொல்ல முடியாது. எனவே எந்த முடிவையும் அவசரப்படாமல் எடுங்கள். சக ஊழியர்களுடன் சில நேரங்களில் ஒத்துழைப்பு குறைபாடாக இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பொறுமை சூழ்நிலைகளை கட்டுப்பாட்டில் வைக்கும். புதிய திட்டங்களை தொடங்கும் பொழுது ஆழமான ஆய்வு மற்றும் உறுதியான திட்டமிடல் வெற்றிக்கு அடிப்படையாகும். மேலும் இன்று உங்கள் செயல்கள் எதிர்காலத்திற்கான நிலையான முன்னேற்றத்தை உருவாக்கும். இன்று நிதி மற்றும் உறவு பிரிவுகளில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். எந்த புதிய உறவிலும் அல்லது முதலீட்டிலும் குதிக்காமல் முழுமையாக ஆய்வு செய்து உணர்ச்சி வெகுவாக பாதிப்படையாமல் முடிவெடுக்க வேண்டும். இல்லையெனில் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் மனத்தை பதற்றமாக்கும். அதனால் உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை நன்கு சமநிலைப்படுத்துவது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை, உணர்ச்சி பிணைப்பு மேலும் ஆழமாகும். கணவன் மனைவி உறவுகள் வலுவடைந்து தனியாக உள்ளவர்கள் புதிய உறவுகளை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பும் தோன்றும். ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட உறவுகளில் இழந்த காதலை மீட்டெடுக்க முயற்சிக்கலாம். இன்று உங்கள் தைரியம் மற்றும் துணிச்சல் எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு வெற்றி பெற உதவும். எந்த தடையும் உங்களை பின்னுக்கு தள்ள மாட்டாது. அதே சமயம் வாழ்க்கையில் பயண வாய்ப்புகள் தோன்றும். இதில் ஆன்மீக பயணங்களும் அடங்கியிருக்கலாம். இது இது உங்களோட பார்வையையும் அனுபவத்தையும் விரிவுபடுத்தும், புதிய கண்ணோட்டங்களை உருவாக்கும். இன்றைக்கு உங்கள் தினம் மகிழ்ச்சியால் மற்றும் புதிய வாய்ப்புகளால் நிரம்பியதாக இருக்கும். திடீரென எதிர்பாராத நிகழ்வுகள் அல்லது ஆச்சரியங்களுக்கு தயாராக இருக்குங்கள். அன்புக்குரியவர்களுடனும் முக்கிய நபர்களுடனும் செலவழிக்கும் நேரம் இன்று அதிகமான மகிழ்ச்சியையும் மனதின் ஆனந்தத்தையும் தரும். ஆனால் பெற்றோரின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்க்க வேண்டும். உங்கள் துணை மீதான ஈர்ப்பு மற்றும் இணைப்பு இன்று வலுவாகும். எனவே உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துவது முக்கியம். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை முடிக்க இன்றைய நாள் சிறந்த நேரமாகும். மேலும் காதல் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் திருப்தி உங்கள் தனிப்பட்ட வெற்றியின் சின்னமாக அமையும். தொழிலில் அதிகாரிகள் மற்றும் மேலாளர்களின் ஆதரவு உங்களுக்காக இருக்கிறது. விரைவில் பதவி உயர்வு அல்லது முக்கிய வாய்ப்புகள் உங்கள் முன் தோன்றலாம். வேலை மற்றும் கல்வி தொடர்பான பயணங்கள் இன்று திறக்கப்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்கும் ஆசை உங்களை உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஆனால் பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்று அன்புக்குரியவர்கள் உங்களுக்கு அதிகமான பாசமும் அன்பும் தருவர். மேலும் எதிர்கொள்ளும் சவால்களை நீங்கள் திறமை மிக்க முறையில் சமாளிக்க முடியும். இன்று உங்கள் சொந்த வாகனத்தை மா பயன்படுத்துவதற்கு பதிலாக பொது போக்குவரத்தை சரியாக பயன்படுத்துவது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் தனியாக செலவிடும் நேரம் மனநிறைவை தரும்.
வெற்றிக்கு எளிய வழி இல்லை. கடின உழைப்பில் உணர்ச்சியுடன் முன்னேறி பொறுமையுடன் உங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். இன்று புதிய மற்றும் வித்தியாசமான வேலை வாய்ப்புகள் உங்கள் முன் தோன்றும். சில அவை உங்கள் கனவுகள் அல்லது முக்கியமான திட்டங்களோடு நேரடியாக தொடர்புடையதாக இருக்கலாம். இந்த வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தும் பொருட்டு கூடுதல் முயற்சி தேவைப்படும். ஆனால் அந்த முயற்சியிலேயே மகிழ்ச்சியும் திருப்தியுமாக உண்டாகும். வியாபார நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய பொறுப்புகளில் கவனம் செலுத்துங்கள். இன்று பெரிய புதிய முடிவுகளை எடுத்துச் செல்ல வேண்டாம். குடும்பத்து தொழிலில் வெற்றியடைய வாய்ப்புகள் அதிகம். மேலும் சம்பளம் பெறும் நபர்களுக்கு ஒரு முக்கிய தகவல் நாளை உற்சாகமாக மாற்றும். காலை நேரத்தில் சில சவாலான சூழ்நிலைகள் தோன்றலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம், சீரான அணுகுமுறை மற்றும் பொறுமை அவர்களை எளிதில் சமாளிக்க உதவும். இன்றைய நாள் காலை நேரத்தில் சில எதிர்மறை அனுபவங்கள் மற்றும் நிதி தொடர்பான சிக்கல்களின் தாக்கத்தால் துவங்கலாம். மேலும் ஒத்துழைப்பு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறாமல் போகும் அபாயம் உள்ளது. ஆனால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் மெதுவாக மாற்றம் பெற்று பரிசுத்தன்மை மற்றும் நிதி வசதிகள் மேம்படும். கடன் பிரச்சனைகள் அல்லது நிதி சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வாய்ப்புகள் தோன்றும். அதே சமயம் எதிரிகளை வென்று திட்டங்களை வெற்றியடையச் செய்வதற்கான சூழலும் உருவாகும். அப்புறம் மாலை நேரம் மிகவும் அனுகூலமாக இருக்கும். ஒத்துழைப்பு பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகம். இருப்பினும் சோம்பல் மற்றும் வீட்டில் உள்ள சிறிய சச்சரவுகள் மனநிலையை சற்று பாதிக்கலாம். வியாபார நடவடிக்கைகளில் கடன் எடுப்பது அல்லது புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதை தவிர்க்கவும். மேலும் வேலையில் கூடுதல் உழைப்பும் கவனமும் தேவைப்படலாம். இன்று பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எந்த சிக்கலையும் திறம்பட சமாளிக்க முடியும். உடல் நல கண்ணோ கண்ணோட்டத்திலும் இன்று சிறிய தலைவலி போன்ற அசௌகரியங்கள் உங்கள் கோஸ்கை உங்களை சோர்வடைய மட்டும் பண்ணலாம். அதனால் போதுமான ஓய்வு, சீரான உணவு பழக்கம் மற்றும் வழக்கமான தூக்கம் மிகவும் முக்கியமாகும். தியானம் மற்றும் மெதுவான உடற்பயிற்சி மனதை அமைதியுடன் வைத்திருக்கும். மேலும் ஒரு நிரந்தர தினசரி நடைமுறையை பின்பற்றுவதன் மூலம் சின்ன சிக்கல்களை என தவிர்க்கவும் உடலும் மனமும் சுறுசுறுப்புடன் இருப்பதற்கான சூழலை உருவாக்கவும் முடியும். இன்றது இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் தீயந்தா இது சித்த சொந்த ஒரு சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை ஒற்று ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தகம் மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரையிலும், மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு, குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒட்டுபடுத்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும். உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைபிடிப்பது வந்து அவசியம். புஸ்த சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். இது வந்து நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது அதாவது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், டஸ் ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு நாற்பத்து மூன்று முதல் ஒன்று முப்பத்து ஒன்று வரையிலும், மூன்று ஏழு முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.